மிக்க இறை மக்களே, ஆண்டவரின் நாளில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய வாசகங்கள் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றன. இன்றைய வாசகங்கள் முழுவதும் மரம் என்ற ஒரு அருமையான உருவகத்தை கையாளுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் இதையும் அது எவ்வாறு மரமாக வளர்கிறது என்பதை பற்றியும் பேசுகிறார். ஒரு சின்ன கிளையை எடுத்து அந்த கிளையை ஆண்டவர் ஊன்றி வைக்கிறார். அந்த கிளை ஒரு பெரிய மரமாக மாறுகிறது. வானத்து பறவைகள் எல்லாம் வந்து குடியிருக்கும் மிக அருமையான ஒரு மரமாக அது உருவாகிறது. அவர் இஸ்ரேல் மக்களை பற்றி பேசுகிறார். ஆண்டவர் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய இனத்தையே உருவாக்கினார். இது ஆண்டவருடைய செயல். ஆபிரகாம் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை, தனக்கு ஒரு மகன் கிடைப்பான், தன்னால் ஒரு பெரிய இனம் உருவாகும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஆண்டவர் மிக அற்புதமான காரியங்களை ஆபிரகாம் வழியாக செய்தார். எசேக்கியேல் இறைவாக்கினர் இந்த ஆண்டவரின் நிகழ்வுகளை கண்டு வியந்து அவருக்கு நன்றி செலுத்துகிறார். அதுதான் இன்றைய முதல் வாசகம். இன்றைய நற்செய்திக்கு செல்வோம். அங்கு இயேசு இரண்டு உவமைகளை பற்றி பேசுகிறார். ஒன்று, ஒரு விதை விதைக்கப்படுகிறது. தானாக அந்த விதை வளர்ந்து ஒரு பெரிய மரமாக மாறுகிறது. இரண்டாவது, சிறிய கடுகு விதை ஒரு பெரிய மரமாக மாறி வானத்து பறவைகள் எல்லாம் தங்குகின்ற ஒரு மேலான ஒரு உன்னதமான உறைவிடமாக மாறுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கின்ற செயல். நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் காரணம் அல்ல. நம்மை ஒரு இடத்தில் இறைவன் உருவாக்கி இருக்கின்றார். நம்மை ஒரு இடத்தில் இறைவன் வளரச் செய்கின்றார், வாழச் செய்கின்றார். எனவே நாம் இறைவனுடைய அந்த செயல்களை நம்முடைய வாழ்க்கையில் கண்டுகொள்ள வேண்டும். இன்று உலகம் முழுவதும் தந்தையர்கள் தினத்தை கொண்டாடுகிறார்கள். உங்கள் மத்தியில் எவ்வளவோ தந்தையர்கள் இருக்கிறீர்கள். கொஞ்சம் நினைத்து பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையை.
எப்படி நீங்கள் குடும்பமாக உருவானீர்கள், எப்படி உங்களுக்கு குழந்தைகள் கிடைத்தார்கள், எப்படி குழந்தைகள் வளர்ந்து பெரிய ஆட்களாக மாறியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நினைத்து பாருங்கள். இது உங்களுடைய செயல் மட்டுமல்ல, இறைவன் உங்கள் வழியாக செய்த மாபெரும் செயல். இன்று நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இறைவனுடைய செயலை நினைத்து அவரை போற்றி புகழ வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உவமைகளை சொல்லுகின்ற போது இறை அரசை நினைத்து பார்க்கிறார். இறை அரசு எப்படி வளர்கிறது என்று எண்ணி பார்க்கிறார். அவர் இறை வார்த்தையை போதித்தார், அவ்வளவுதான். ஆனால் இறைவன், தந்தையாகிய இறைவன் மாபெரும் செயல்களை அங்கு செய்தார். அங்கு எத்தனையோ புதுமைகள் நடந்தன. அங்கு எத்தனையோ பேர் மனமாறி இறைவனிடம் வந்தார்கள். இதெல்லாம் ஆண்டவருடைய செயல் என்று அவர் தூய ஆவியில் அக்களிப்பதை நாம் பார்க்கின்றோம். சிறிய விதை ஒரு பெரிய மரமாக மாறுகிறது. எனவே அன்புமிக்க சகோதரர்களே, நாம் இறைவனுடைய செயலை நம்மளை வாழ்க்கையை நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்று, நாம் இறைவனை செயல்பட அனுமதிக்க வேண்டும். இறைவனை செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய நாட்டினுடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அவர் சிறுவனாக இருந்தபோது எல்லாவற்றிற்கும் பயப்படுவார். எந்த காரியத்தையும் அவரால் ஒழுங்காக செய்ய முடியாது. அவர் படித்து வழக்கறிஞர் ஆனபோது அவருடைய வாதங்கள் மிக பெருமையாக பிரமாதமாக அமையவில்லை. அவர் எடுத்த முதல் செயலே தோல்வியில் முடிந்தது. ஆனால் அவர் மக்களுடைய மனதை பிடித்தார். நாட்டு மக்கள் அனைவருடைய இதயத்தையும் கவர்ந்தார். பிரிட்டிஷ் அரசிலிருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். இன்று தேச தந்தை என்று போற்றப்படுகிறார். அதற்கு காரணம் அவருடைய நம்பிக்கை. அவரே சொல்லுகிறார் தன்னுடைய சுயசரிதையில், தான் இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கை தான் தன்னை வாழ வைக்கிறது என்று. தினமும் காலையில் 1 மணி நேரம் தியானம் செய்கிறார். இரவில் 1 மணி நேரம் ஜெபிக்கின்றார். அந்த ஆன்மீக சக்தி தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு வெற்றியை தந்தது. ஆகவே இந்த நாளில் நாம் என்ன செயல்களை செய்தாலும் இறைவனில் செய்ய வேண்டும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, இறைவன் மாபெரும் செயல்களை நம் வாழ்க்கையில் செய்ய காத்திருக்கிறார் என்பதை நம்பி செயல்பட ஆரம்பிக்க வேண்டும்.
இரண்டாவதாக, வாழ்க்கையில் நடக்கின்ற வளர்ச்சியை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்ம பெரும்பாலோர் தீமையைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறைவன் செயல்படுகின்றார். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாதை தெரிகின்றது, ஒரு வளர்ச்சி இருக்கின்றது. உலகம் இறையரசாக உருவாகி கொண்டிருக்கிறது. இதை நினைத்து நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய தந்தையர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தீய பழக்கம் என்னவென்றால், குடும்பத்தில் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி வைப்பது. தான் தான் குடும்பத்து தலைவன், தனக்கு கீழான எல்லாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுவது அவர்களுக்கும் நல்லதல்ல, குடும்பத்திற்கும் நல்லதல்ல, வளர்ச்சிக்கும் நல்லதல்ல, வாழ்வுக்கும் நல்லதல்ல. எல்லாவற்றையும் செய்கின்ற எத்தனையோ தந்தையர்களை நான் பார்க்கின்றேன். ஆகவே நாம் இறைவனின் கையில் எல்லாத்தையும் ஒப்படைப்போம். இறைவன் தான் வாழ்க்கையில் நம்மை உருவாக்கினார். இறைவன் தான் நம்மை குடும்பமாக இணைத்தார். இறைவன் தான் நமக்கு குழந்தைகளை தந்தார். இறைவன் தான் குழந்தைகளுடைய வளர்ச்சியில் அக்கறை காட்டுகிறார் என்ற எண்ணத்தில் நாம் இறைவனை வாழ்க்கையில் செயல்பட அனுமதிப்போம். அதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கின்றன. ஆகவே மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் எல்லா தந்தையர்களுக்கும் இறை ஆசி பெற்று தருகின்ற ஒரு நாளாக இருக்கட்டும். நன்றி.